அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அடுத்து சாந்தி மிஸ். அம்மா வாமா வாமா, அதெல்லாம் பக்கத்தில் வர சொல்லுங்க. சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இந்த ரெண்டு டீச்சர் முன்னாடி வாங்கம்மா. பழைய டீ பழைய டீச்சர்ஸ் முன்னாடி வாங்க. புது டீச்சர்ஸ் ரெண்டு டீச்சர் முன்னாடி வாங்க. கொஞ்சம் கூட வந்து என்ன கரெக்டாக எல்லாமே கரெக்டாக போகணும். வாம்மா வாம்மா. ஏன்னா ஆமாம் அதான் அதான் சரி இல்லை. ஏங்க வாழ்த்து சொல்லுங்க. என்னங்க முழிச்சிட்டு இருக்கிறீங்க? ஆ அப்படி வாழ்த்து சொல்லுங்க. ஆ வாழ்த்து. ஆ இருக்கட்டுமே இருக்கட்டுமே, வாழ்த்து. இல்லைங்க நில்லுங்க வாங்க நில்லுங்க.
சார் கிட்ட சார். Okay sir.
கவனிங்க. இந்த நம்ம சாந்தி மிஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் கேன்வாஸ் போகும்போது எங்கள் அம்மா சாப்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இப்போ கூட சொன்னாங்க இந்த சாம்பார் ப சாம்பார் ரசத்தை பற்றி எங்கள் மிஸ் சொல்ல சாந்தி சொல்லுவாங்க. அதனால் போகும்போது எங்களுக்கு ஒரு இடத்துல மதியம் உட்காந்து ஒரு கோயில் ஒரு ஸ்கூலில் ஒரு நல்ல ஸ்கூலில் உட்காந்து ஒரு ப ப ஒரு பை அந்த ஒயிட் பையெல்லாம் எடுத்து எல்லாம் வச்சு ஒரு தட்டு மாதிரிலே கொடுத்துருவோம். எல்லாம் எடுத்து நாலு பேர் அஞ்சு பேர் அவ்வளோதான் இருப்போம். கேன்வாஸ்க்கே போய் ஒரு இடத்துல சாப்பிட்டு மிஸ் தான் போடுவாங்க. நானும் எங்கள் மாமா எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு அப்படியே கேன்வாஸ் பண்ணுவோம். அதனால தான் சாந்தி அவசியம் வரும்னு எதிர்பார்த்தேன். எவ்வளோ வேலைக்கு இடையில கூட நீங்கள் வந்தது அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனால் பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த சமுத்திரத்துக்கு நாங்கள் என்றைக்கு நன்றி சொல்கிறோம். இந்த ஸ்கூலில் எவ்வளோ டீச்சர்ஸ் வேலை பார்த்தாலும் முதல்ல வேலை பார்த்து உமா மிஸ்க்கு அடுத்து இந்த ஸ்கூலுடைய வளர்ச்சியில் பெருமங்கு வந்து சமுத்திர அந்த ப அந்த பகுதியில் இருக்க மக்கள் தான் இந்த இந்த பள்ளியோட வளர்ச்சியில் பெரும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க ஆரம்ப காலகட்டத்தில். திருமூல் சார் வந்தார், அடுத்து சாந்தி மிஸ் வந்தாங்க, அமுதா மிஸ் வந்தாங்க, வேல்முருகன் சார் வந்தாங்க, அப்புறம் நம்ம கயல்விழி வந்துச்சு, விஜய் சந்திர வந்துச்சாரு, அப்புறம் நம்ம என்ன இருக்கிறாங்க ராணி மிஸ் வந்தாங்க, புவனேஸ்வரி, இப்படி பல ஆசிரியர்கள் அந்த பள்ளி அந்த ஊர்ல வந்தாங்க. என்னங்க வசந்தி, பூர்ணிமா, இப்படி பல ஆசிரியர்களுடைய ஃபேக்டரி எங்கடா இருந்து வந்துச்சுன்னா சமுத்திரம் தான். அதனால அவர்கள் அந்த ஊர் மக்களுக்கு நம்ம மீண்டும் நன்றி தெரிவிக்கணும். சாந்தி அவர்களை ப்ளீஸ் பண்ணுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். சார் வந்து இவ்வளோ நாள் ஆயிருந்தாலும் எங்களெல்லாம் மறக்காமல் இந்த நிகழ்ச்சி கூப்பிட்டதுக்கு முதல் நன்றி. அவர் சார் இல்லை, எங்கள் அண்ணன். அப்படி தான் போவோம். நல்லா கேர் எடுப்பார். டீச்சர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு அண்ணன் தங்கச்சி எப்படி இருப்போமோ, அவங்க சொன்ன அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணுவோம். அப்படி தான். அதுக்காக நன்றிங்க சார்.
அடுத்து யாரு? வெளியில வாங்க. அடுத்து சீனியர், கிட்டத்தட்ட சீனியர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா, தப்பா அடிச்சுக்காதீங்க. அடுத்தது ரொம்ப நம்ம எங்க தங்கச்சி சின்னமா பாப்பா, அதனால எடுத்துட்டு புக்கு அவங்களுக்கு கொடுக்கலாம் எடுத்துட்டு வந்து எங்களுக்கு வரேன். இந்த இது போல சால்வை போட்டால் அது பயனுள்ளதாக இருக்காது. இதை ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம்னு இதை நாங்கள் எப்பயுமே எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். வெறும் சால்வை சும்மா அது பயனுள்ளதாக விஷயமா இருக்காது. பூ எடுத்து அவங்க கையில் கொடுக்கணும், அதெல்லாம் உங்க பொறுப்பு. போடுங்க தங்கச்சி போடுங்க, சீக்கிரம் எல்லாம் விரிக்கிறதுக்கு முடியாது. போடுங்க. ஓகே, கொடுங்க.
மகராசார் மகராசார் இந்த விவேகானந்தா ஸ்கூலில் வளர்ச்சிக்காக உங்களுடைய பாடு நிறையா பண்ணுகிறீங்க.
செடி கொடுங்க, பக்கத்தில் அத்தை கையில் கொடுங்க.
என்னுடைய பூரண வாழ்த்துக்கள்.
கையில் வாங்கம்மா, கையில் வாங்க, எப்படிம்மா இதெல்லாம் ஃபோட்டோ வந்துருமா? எல்லாத்துக்கும் ஃபோட்டோ கொடுத்துறேன் உங்களுடைய எல்லாரையும்.
ஓகே, ரெடிங்க சார். சார் ஃபோட்டோங்க
ஆமாம், நீங்கள் அங்கே வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. அங்கே போய் நீங்கள் அப்போ தான் அவருக்கு இதை ஃபோட்டோ வரும். சரி ஏமா சார், நீங்கள் கூட பக்கத்தில் வந்துருங்க. சரி, எடுத்துட்டீங்களா? ஓகே சொல்லிடுங்க.
சார். ஓகேங்க ஓகே
அம்மா நீ எதாவது பேசுறியாம்மா?
ஓகேங்க சார்.
அடுத்து அடுத்து யாரு? பூங்குடியா? பூங்குடிமா வாங்க. இந்த இப்போ பேச்சாளர் தான் வராங்க. எப்படி ஆண்டு விழாவே பேச்சு யாரு? பூங்குடி தான். பூங்குடி இல்லாத ஆண்டு விழா பெரிய ஒரு ஒரு தேசம் குறைஞ்சி போச்சு. அப்பா ஒவ்வொரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கும் ஒரு அடமொழி கொடுப்பாங்க, ஒரு அதுக்கு ஒரு இது அதை அப்படி எல்லாம் கொடுத்தோமா. அடுத்து சார் வாங்க வாங்க, ரெண்டு டீச்சர் வாங்க. நான் ரெண்டு பேரும் உங்க கூட இன்ட்ரடியூஸ் பண்ண வாங்க. செந்தில் வாங்க, அம்மா போட சொல்கிறேன். அதனால் வாங்க செந்தில் வாங்க. அம்மா வந்து விஜயலட்சுமி அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேசம், சொந்த ஊர் தமிழ்நாடு இருந்தாலும் அவங்க வளர்ந்தது படித்ததெல்லாம் மத்திய பிரதேசம். எங்களுக்கு ஒரே இன்ட்ரடியூஸ் பண்ண விட்டா நான் உமா மிஸ்ல கூட சொன்னேன், ஒரு சில விஷயம் மறந்துட்டா கூட எனக்கு கவனம் கொடுக்கணும் அப்படின்னு ஏஓ பிரின்சிபலாக சொன்னேன். ஒரே இன்ட்ரடியூஸ் பண்ணிருந்தோம். அதனால் அவங்க வந்து எல்கேஜி, அவங்க வந்து எம்காம், எம்பெட், எம்ஃபில், அவங்க வந்து பக்காவாக இங்கிலீஷ் பேசுவாங்க, பக்காவாக ஹிந்தி பேசுவாங்க. நாக்பூர் கூட குழந்தைகளை போன வருஷம் கூட்டிகிட்டு போனாங்க. எல்கேஜிலேருந்து தேர்டு வரைக்கும் அவங்க தான் இன்சார்ஜ், பிரின்சிபல் அவங்க தான் பக்காவாக செய்வாங்க. மிகப்பெரிய வந்து என்னுடைய ஒரு பலம். அங்கே தான் நான் பாட்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறேன் அப்படின்னா அவங்க எங்களை கவனமாக பார்த்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்லா இது பண்ணுவாங்க. அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவித்து அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். அவர்களை நமது பூமணி மிஸ் அவர்களுக்கு போ பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அந்த செட் அப்படி போனாங்க. செடி கொடுங்க, என்னம்மா வாங்கி கொடுமா.
ஆ மகராசாருமா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு.
ஏங்க முன்னாடி வந்து வாழ்த்துங்க. என்னங்க அப்படி முன்னாடி வந்து வாழ்த்துங்க.
ஆ ஆ
அவ்வளோ
மகரா மகராசார் மகராசார்.
செடி எடுத்து கொடுமா.
ம் ம்
முடியாது அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க வந்து நில்லு. ஆ அம்மா, இதை வாங்கி போய் வைக்கிறது ஒரு டீச்சர். அது யாருமா teacher யாரு?
Sir photo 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 miss photo photo
photo எடுக்கலையா? வாங்கம்மா. ஃபோட்டோக்கார நீங்கள் சொன்னதுன்னு தெரியும். நில்லுங்க, நில்லுமா, பக்கத்துல நில்லுமா.
கொஞ்சம் சேர்ந்து வாங்கம்மா.
இந்த ஃபோட்டோ அவங்க லைஃப் லாங் வச்சுக்குவாங்கம்மா. அது மாதிரி நான் தயவு செஞ்சு கொடுங்க.
சார் கொஞ்சம் சார் கொஞ்சம்
ஓ மிஸ் வாமா, இந்த நில்லு செந்தில, இந்த நில்லு. அடுத்து நீ தான் போட போகிறேன். நில்லுமா. இந்த லைஃப் லாங் வச்சிருப்போம்.
சார் ரெடிங்க சார்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோட்டோ இருக்கணும்.
ஓகேங்க சார்.
ஃபோட்டோ வந்து முடிஞ்சோடனே கொடுக்கறது ஏற்பாடு இருக்குமா. ஒரு ஒன் ஹவர் அதெல்லாம் கொடுப்போம். நீங்கள் சப்போஸ் வரலாலும் மாற்றி எடுத்து கொடுப்போம்.
சார் ஃபோட்டோங்க சார். ஓகேங்க சார்.
நீங்களும் மலார்னு எடுங்க, எல்லாத்துக்கும் எடுக்கிறதுக்கு வேண்டி நேரம் ஆகும்.
ஆமாம், நீ பேசுமா. பூங்குடி மிஸ்ல பேசுமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த பள்ளியில தொண்ணூத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ஒர்க் பண்ணேன். நான் அப்போ வந்து ஒரு பிளஸ் டூ முடித்த ஒரு மாணவி. என்கிட்ட நிறைய நம்பிக்கையை ஊட்டி உங்களால முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. நீங்கெல்லாம் மாணவர்களை உளி கொண்டு செதுக்கிறீங்க அப்படின்னு. கரஸ்பாண்டே எங்களை உளி கொண்டு தான் செதுக்கினாரு. அப்படி செதுக்கினதுனாலதான் நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு அவருடைய அந்த ஒவ்வொரு வார்த்தையும் உளி மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அதை நல்லா பாசிட்டிவா நாங்க எடுத்துக்கிட்டு, நான் வந்த புதுசுல ஜெயபிரகாஷ் செட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். அந்த பள்ளியில வந்து பாத்ரூமே இல்லாம நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இருந்தாலும் அந்த மாணவர்கள் வந்து ரொம்ப ஒழுக்கமான மாணவர்கள். நாங்க சொன்னோம் அப்படின்னா அதுக்கு அப்பீலே கிடையாது. அவங்க வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ அன்னைக்கு என்ன எஃபர்ட் போட்டோமோ அதே எஃபர்ட் தான் இன்னைக்கு வந்து நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல போடுறோம். ஆனா பையன் அந்த அளவு இப்ப வந்து கேட்க மாட்டேன்றான். அன்னைக்கு நான் சுமிதாலாம் சொல்லிட்டோம்னா அந்த வார்த்தையை பசங்க ஒரு பையன் கூட தட்ட மாட்டான், அப்படியே கேட்பாங்க. டெய்லி ஓரல் பாத்தீங்கன்னா டெய்லி ரெண்டு ஹவர் ஓரல் சொல்லுவோம்.
உங்களுக்கு மறைப்பா தான் வேற இடத்துல உட்காந்தீங்கம்மா. உங்களுக்கு மறைக்குது, மறைக்கணும் அப்படி உட்காந்தீங்க.
கரஸ்பாண்டன்ட் வர்றார் அப்படின்னா காலையில ஃபர்ஸ்ட் அவர் ஃபுல்லா ஓரல் தான்.
மறைக்குது, மறைக்கணும், மறைக்குதுன்னா மாற்றி உட்காந்தீங்க.
வாய்ஸ் எங்களோட வாய்ஸ் இன்னைக்கு இப்படி மாறி இருக்குதுன்னா அது அன்னைக்கே மாறினது. லாஸ்ட் அவர் ஃபுல்லா ஓரல் தான். நாங்க எப்படி கிளாஸ் எழுதுறோம்னு பாப்பாரு சார். பிளஸ் டூ முடிச்ச முதல் நாள் எனக்கு கொடுத்த ஒர்க்கே அவர் நான் வந்த உடனே என்ன தெரியுங்களா கொடுத்தாரு? அட்டண்டன்ஸை கையில கொடுத்து ஒர்க்கிங் டேஸ் போட்டுவாமா அப்படின்னாரு. அப்பதான் பிளஸ் டூ அப்பதான் முடிச்சுட்டு நான் வரேன். அவர் கொடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல கால்குலேஷன் போட்டு வந்துட்டேன். பரவாயில்லம்மா, டேலண்டா தான் பண்றீங்க, நான் எங்க பிரசன்ட் எல்லாம் நீங்க எண்ணிட்டு இருக்கிறீங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன். ஆப்சென்ட்டை மட்டும் நோட் பண்ணி உடனே டக்குன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி முதல்ல என்னை பாராட்டினாரு. அவருடைய ஒவ்வொரு விஷயமுமே இப்ப நாங்க ஹேண்ட் ரைட்டிங் சுமாரா தான் எழுதுவோம். ஆனா வந்து ரொம்ப எங்களை என்கரேஜ் பண்ணுவாரு. சூப்பரா பரவாயில்லையம்மா, நல்லா பண்றீங்களே, நாங்க நல்லாவே பண்ணிக்க மாட்டோம், ஆனா இருந்தாலும் பாசிட்டிவா சொல்லி சொல்லி எங்களை வந்து இந்த அளவு கொண்டு வந்தாரு. ஆஹ் நாங்கெல்லாம் பிளஸ் டூ பொண்ணுங்க அப்படிங்கிறதுனால எங்களுக்கு அதிகமா சப்ஜெக்ட் கொடுக்க முடியல அப்ப அவரால். அதுக்கப்புறம் தான் டிகிரி படிச்ச ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்தாங்க. அவங்களோட நம்ம வந்து நம்ம பின்னாடி இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை எங்களுக்குள்ள இருந்துச்சு. அதுக்காகவே போராடி அவர் ஒரு ஜிகே கொடுத்தா நாங்க ஆல் சப்ஜெக்டையும் எடுத்து படிப்போம். அந்த ஜெயபிரகாஷ் செட்லாம் எனக்கு தெரிஞ்சு அவங்க படிச்ச அந்த சிக்ஸ்த் வரைக்குமே ஆல் சப்ஜெக்டையும் நாங்களா எடுத்து படிச்சு ஹிண்ட்ஸ் எடுத்து ஒரு அரசு வேலை வாங்கிட்டு தான் இந்த பள்ளியை விட்டு போனேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப பெருமையா இருக்குது. அதுக்கு இவருடைய அந்த பாசிட்டிவ் அப்ரோச் தான் ரொம்ப காரணம்.
மூன்று அரசு வேலை ஒரே நேரத்துல வாங்கிட்டு போனேன். அதுக்கப்புறம் சார் வந்து ரொம்ப பெருமையா, பரவாயில்லமா உங்களுடைய கடும் முயற்சி, உங்களோட இதெல்லாம் நீங்க வந்து சொல்லணும், அது மாதிரி இப்ப இருக்கிற ஆசிரியர்களும் அவங்க ஒரு தாட்டை மனசுக்குள்ள விதைச்சு அது மாதிரி உங்களை மாதிரி வரணும், மாணவர்களும் அப்ப எப்படி இருந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ அலுவலகத்துல நாங்களே அலுவலகத்திலயும் வேலை செய்வோம். சார் சொன்ன மாதிரி டிரைவரை கண்டக்டராகவும், டிரைவர் மட்டும் தான், அப்ப டிரைவிங் எங்களுக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா அந்த வேலையை செஞ்சிருப்போம், ஆயம்மாவா இருப்போம். அதாவது எல்கேஜி எங்களுக்கு பத்தாம் வகுப்பு தான், அலுவலகமும் பத்தாம் வகுப்பு தான். எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த வேலையை, அதாவது உறவா தான் நாங்க இருந்தோமே ஒழிய யாரும் ஒர்க் பண்ற அந்த மாதிரி இல்லை. ஆயெல்லாம் எங்களை வந்து பேத்தின்னு தான் கூப்பிடுவாங்க எப்பவுமே. ஆயம்மா அவ்வளவு ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க கண்ணுங்களா அப்படின்னு சொல்லி. அதாவது எங்க பள்ளிக்கு இவ ஒரு நாள் சிஎல் கொடுப்பாரு, அந்த ஒரு நாள் சிஎல் எடுக்காம நானு சுமி இங்கிலீஷ் மிஸ், இந்த சாரி ஹிந்தி மிஸ், நாங்க மூணு பேரும் அதுல போட்டி போட்டு பரிசு வாங்குவோம் அந்த ஒரு நாள். ஏன்னா அப்ப எங்களுக்கு தெரியாது, பிளஸ் டூ ஃபேமிலி கிடையாது, சின்ன பிள்ளைங்க, ஒரு பிளஸ் டூ அந்த ஸ்டூடெண்ட்டுங்கிற அந்த இதுலயே தான் வந்தோம். அந்த எங்களோட குழந்தைங்களுக்கு கூட நாங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு கேர் எடுத்து சொல்லி கொடுக்குறோமா அப்படின்னா இல்ல. அன்னைக்கு எங்க வகுப்பு மாணவர்களை வந்து அந்த சந்தோஷ் சிவானந்தம்லாம் இத்தனை ஆண்டுகள் கழிச்சு அவங்க மெடிக்கல் காலேஜ்ல, எங்க சார் மெடிக்கல் காலேஜ்ல ஒர்க் பண்றாரு. அந்த மெடிக்கல் காலேஜுக்கு வர்ற ஸ்டூடெண்டோட இதை பார்க்கும்போது சுவாமி விவேகானந்தர் விவேகானந்தர் பேர் போட்டிருக்கிறப்போ எங்க வீட்டுக்காரர் வந்து சொல்லுவாரு. நான் சொல்லுவேன், நீ அந்த மாணவனை கூப்பிட்டு கேட்டு பாரு, உங்களோட எல்கேஜி ஆசிரியர் யாருன்னு கேட்டு பாரு, அவன் சொன்னானா நான் ஒரு சிறந்த ஆசிரியை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அந்த சந்தோஷ் சிவானந்தம் அவங்க வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கூப்பிட்டு உங்களோட ஆசிரியை யாருடா எல்கேஜிலன்னு கேட்டதுக்கு எங்களோட பேரு சொன்னோடனே உண்மையிலேயே நீங்க நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்க சார் எனக்கு சொன்னாரு. அது எனக்கு கிடைச்ச அங்கீகாரமா நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். கேன்வாஸ்னா சார் சொன்ன மாதிரி நான் இல்லாத கேன்வாஸ் இருக்காது. என்னுடைய முதல் அட்மிஷன் நான் வந்து இங்க ஜாயின் பண்ண அடுத்த நாளே என்னை கேன்வாஸ் கூப்பிட்டு போயிட்டாரு. கேன்வாஸ் கூப்பிட்டு போய் மைக் கொடுத்து பேச வச்சாரு. அப்ப வந்து அது அது என்ன சொல்றேன்னா உள்ள அந்த உணர்வு, உள் உணர்வு. அப்ப நான் அந்த பேசும்போது உங்களது பள்ளி மாணவர்களை, உங்களது குழந்தைகளை ஆசிரியராக்க வேண்டுமா, வக்கீலாக்க வேண்டுமா, டாக்டராக்க வேண்டுமா, நீங்கள் சேர்க்க வேண்டிய பள்ளி நமது சுவாமி விவேகானந்தர் மெட்ரிகுலேஷன் பள்ளி. இல்ல கே கே நகர் ஃபுல்லா ஒழிச்சிருக்கோம். கே கே நகர் மட்டும் இல்ல, சரௌண்டிங்ல பத்து கிலோமீட்டர்ல இன்னைக்கு கூட அந்த பேரண்ட், அந்த ஸ்டூடெண்டோட பேரண்ட் எங்க அம்மா வீட்டுக்கிட்ட வந்து அந்த டீச்சரோட வீடு தானே இது, எத்தனையோ வருடம், இருபது வருடம் ஆயிடுச்சு. அந்த உள் உணர்வோட சொன்னது, நான் சும்மா வெறும் வாய் வார்த்தையினால அது சொன்னது கிடையாது. அந்த வார்த்தை எப்ப மெய்ப்பிச்சது அப்படின்னா, நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஸ்கூல்ல டீச்சர்ஸ் பேசிக்கிறாங்க. இப்போ நம்ம டாக்டர் ஆகணும்னா எல்லாமே இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ வந்து சுவாமி விவேகானந்தர்ல சேர்த்திடுறாங்கப்பா, டாக்டர் ஆகணும்னா அங்க கொண்டு போய் போட்டுறாங்க அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலேயே நம்ம அப்ப பேசுனது வந்து
வாங்க ஜெயபிரகாஷ், வா மோகன், மோகன் வாங்க வாங்க, முன்னாள் மாணவர்கள் வாங்க வாப்பா ஜெயபிரகாஷ் வாங்க. அவர் தான் நம்ம டாக்டர் ஜெயபிரகாஷ்.
உள்ளுணர்வோட நம்ம பேசியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் எனக்கு அப்ப தெரிஞ்சது.
வாங்க வாங்க வாங்க.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நன்றி.
ஆ உட்காருங்க, உள்ள உட்காருங்க, வா மகன், வா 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 உட்காருங்க. ஆ உட்காருங்க. ஆ கண்ணு உட்காருங்க. பேசு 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 உட்காரு, பேசு. ஆமா நீ பேசு பேசு.
எனக்கு ஜெயபிரகாஷ் பத்தி சொல்லணும் அப்படின்னா, அதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜிகே அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் எனக்கு கொடுத்தாரு அப்ப சாரு. அதுக்கப்புறம் என்னோட ஃபேவரட் சப்ஜெக்டான மேத்ஸ் கொடுத்தாரு. நான் சிக்ஸ்த் முடிச்சு நான் இந்த ஸ்கூலை விட்டு செகண்ட் கிரேடுக்காக வெளியில போற வரைக்கும் என்னைய வந்து நான் எடுக்கிற மேத்ஸ் கிளாஸை கரஸ்பாண்டன்ட் முதற்கொண்டு பிரின்சிபல் வந்து பாப்பாரு. என்னோட கிளாஸை வந்து பார்த்துட்டு, ரவிக்குமார் சார் வந்து பார்த்துட்டு, நான் படிக்கிற காலத்துல எனக்கு எல்சிஎம் புரியலம்மா, நீ நடத்தி எனக்கு எல்சிஎம் புரிஞ்சுது அப்படின்னு சொன்னாரு. அது எந்த அளவுக்குன்னு தெரியல, ஆனா எனக்கு அவ்வளவு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனாலேயே அவர் என்னை பாராட்டி சிக்ஸ்த் வரைக்குமே எனக்கு இந்த செட்டுக்கு வந்து மேத்ஸ் கொடுத்தாங்க. இந்த மாணவன் இவன் ஒருத்த மட்டும் ஜெயபிரகாஷ் மட்டும் என்ன சொன்னான் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆம்பிஷன் கேட்க சொல்லுவார் சார் அடிக்கடி. பசங்க கிட்ட அதிகமா இன்ட்ராக்ட் பண்ண சொன்னாங்க. இன்ட்ராக்ட் பண்ணோம் நாங்க. ஓரலா அவங்க கிட்ட நிறைய விஷயம் பேசுவோம். காலையில ஃபுல்லா அந்த ஏபிசி முதற்கொண்டு முதற்கொண்டு அத்தா rhyme, Tamil rhymes, English rhymes, Hindi rhymes. Hindi தெரியாது, ஹிந்தி மிஸ் கிட்ட அப்படி கத்துக்கிட்டு ஹிந்தி ரைம்ஸ் எல்லாம் சொல்லுவோம். எல்லாம் ஓரல். பசங்க கிட்ட நல்ல ஓரலா நாங்க பேச ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரீயா பேசுவாங்க, அவங்களோட ஆம்பிஷன் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்ப ஜெயபிரகாஷ் மட்டும் வித்தியாசமா சொன்னான், அவனுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. உம் ஒவ்வொருத்தரும் படிச்சு ஒரு ஒரு ஜாபுக்கு போறதை விட இந்த காசு அச்சு அடிக்கிறாங்களே அது எங்க நீ சொல்லுங்க, நான் அங்க போயிடுறேன் அப்படின்னு சொன்னான். அப்ப வந்து அவனோட இது நான் ஒவ்வொரு தடவையும் என்னோட என்னோட மாணவர்களுக்கு, இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு கூட நான் சொல்லுவேன், இப்படி எங்கிட்ட படிச்ச மாணவன் இப்படி வித்தியாசமான சிந்தனையோட இருந்தாண்டா அவன் எப்படி இருக்கிறான், நீங்களே இப்ப சொல்ற ஒபே பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்குது. இப்ப இருக்கிற மாணவர்கிட்ட நம்ம எதிர்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய சவால் அதுவா இருக்குது. ஆனா இந்த மாணவர்களை வந்து நம்ம கட்டாயம் பாராட்டணும். எங்களுடைய முன்னேற்றத்திற்கு இவருடைய அந்த பாசிட்டிவ் அப்ரோச் வந்து ரொம்ப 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 உதவியா இருந்தது. நன்றிங்க சார்.
இந்த மிஸ்ஸை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், நான் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். எப்படின்னா, அவங்க படித்தது வந்து ப்ளஸ் டூவில் சயின்ஸ் குரூப். என்னம்மா லேப் வச்சுக்கிற பாருங்க, சயின்ஸ் குரூப்பு. ஆனால் அவங்க மேக்ஸு கொடுக்குறோம். ஆனால் டென்த்தோட தான் மேக்ஸ் முடிச்சுக்கிறாங்க. லெவன்த்து மேக்ஸ் அங்கே எடுக்கல. ஆனால் அந்த ரோமன் லெட்ரு ஒவ்வொன்றுக்கும் அவங்க ரோமன் லெட்ரு போடுவாங்க. நூற்றி நூற்றி ஐம்பதுக்கு என்ன ரோமன் லெட்டர்னா அவங்கெல்லாம் போட்ட உடனே எனக்கே தெரியும். அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட், தெரிஞ்சுக்கிற ஆர்வம், இதுதான் காரணம். ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி ப்ளஸ் டூ தான் முடிச்சிருக்கிறாங்க. டென்த்தில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதா தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று இளம்பிள்ளை ஃபஸ்ட்டு. ஆனால் படிக்க நல்ல நாலேஜ் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டு. ஆனால் அவங்களுக்கு சூரில் ஒரு போட்டி போட்டுக்கிட்டு எங்கள் அண்ணா நானும் காலேஜில் சேர்க்கணும், தங்கச்சி சேர்க்கணும், நானும் சேரணும்னு சொன்னதுனால அவங்க படிக்கல. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்துட்டாங்க. பின்னாடி அப்படியே படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போய் ஒரு ஆசிரியராக வந்தது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். இது மாதிரி நம்ம ஆசிரியர்லாம் ஒரு ரோல் மாடல் அவங்க. அது மாதிரி மற்ற ஆசிரியர்லாம் அவங்க மாரி ஒரு முயற்சி எடுத்துக்கணும். ஒன்றா அவங்க குழந்தைங்க நம்ம ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. பாப்பா படிக்கிற பாப்பா ஃபங்க்ஷன் கூட ஏஜ் அட்டன் பண்ண ஃபங்க்ஷனை போயிருந்தேன், கூப்பிட்டு நாங்கள் போயிருந்தோம். அவங்க ஊருக்காரெல்லாம் கூப்பிட்டு வந்தேன் காரில், வாங்க சார் நான் வரேன். நாங்கள் வந்து பார்த்தா எல்லாரும் நிறைய பேர் ஏறிக்கிட்டாங்க. சரி எல்லாம் கொண்டு போய் வீட்டிலே விட்டு வந்தோம். ஊர்லேயே அவங்க வீட்டிலேயே ட்ராப் பண்ணிட்டு வந்தோம். ஏன்னா அது காரணம் அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு, இந்த ஸ்கூலுடைய விசுவாசம், இந்த ஸ்கூலுடைய வளர்ச்சியில் அவங்க பங்கு இருந்ததுனால தான் அவ்வளோ முயற்சி அவங்க. அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட். ஓகே, அடுத்து யாருமா? கொஞ்சம் அடுத்து ஜெயபிரகாஷ் உட்காருங்க, உட்காருங்க. ஜெயபிரகாஷ் உட்காருங்க, உட்காரு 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 போ. ஜெயபிரகாஷ் இங்கே வாப்பா, உட்காருப்பா, உட்காரு, நீங்கள் உட்காரு. சரி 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 உட்காருங்க. ஜெயபிரகாஷ் அங்கே போய் ஐயா கூட உட்காரு. தம்பி உட்காருங்க, கண்ணு உட்காருங்க, உட்காரு உட்காரு, அப்பதான் ஒரு நிறைவு. அடுத்து செந்தில் சார் வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணும். அடுத்தடுத்து அம்மா மனசில் பட வேண்டிய விஷயத்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்க வேண்டிய நிலைமை, சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. அதனால அம்மா சார் வந்து செந்தில்குமார்மா மேட்டுப்பாளையத்துலேருந்து வராரு. ஏழு fourth to eighth principal. Very very hard work பண்ணுவார், வெரி சின்சியரு. சில என்னதான் வேலை பார்த்தாலும் என் மனசுல இருக்கிறது ஒரு சில விஷயம் சொல்லுவார், தப்பா எடுத்துக்கிட்டீங்க, உரிமையாக சொல்றது தான். ஏன்னா நான் பொறுத்த வரைக்கும் யாரும் ஸ்டாஃபாக யாரும் நினைக்க மாட்டேன். நான் என்னையா நான் அவங்கள நினச்சிக்குவேன், நான் தான் அவங்க, அவங்க தான் நான் அப்படின்னு நினைப்பேன். அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம் தான் அது. அதனால ரொம்ப சிறப்பான வெரி ஹார்ட் ஒர்க்கு. அவரே அவர்களை பொன்னாடை பற்றி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, வாழ்த்துக்கள், நன்றி. நீங்க சொல்றது நன்றி கொடுக்குறேன்.
அடுத்துட்டா
அப்படியே வாழ்த்துங்க, அவ்வளோதான். ஏங்க இதெல்லாம் வாழ்த்துறதுக்கு டைம் இல்லை.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு உங்க குடும்பம் நீடூடி வாழ வாழ்த்துக்கிறம்மா.
ஆ சிம்பிளாக வாழ்த்துங்க. சரி குடிங்க, ரெடி கொடுங்க. ஏங்க நல்லா நில்லுங்க. அவர் நிற்க சொல்லுங்க, இல்லை நான் ஆ ஆ
நல்லா ஓகேங்க சார்.
ஓகே அம்மா, நீங்கள் பேசுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை ரெண்டு ஏம்மா வாங்கிட்டு போங்கம்மா. வாங்கிட்டு போங்க. ஒன்று ரெண்டு டீச்சர் கொஞ்சம் கூட வந்து ஹெல்ப் பண்ணலாமே. ஒரே டீச்சர் போராடுறாங்க, என்ன பண்ணுறீங்க?
வணக்கங்க எல்லாத்துக்கும். நான் ஒன் இயர் தான் ஒர்க் பண்ணேன். ஆனால் சார் வந்துட்டு அதையும் மனசில் வச்சு நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காரு. ரொம்ப சந்தோஷம். எல்லாத்தையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க பையனும் இங்கே தான் படித்தான். சார் வந்துட்டு குழந்தைங்க சாப்பிட்டாங்களா இல்லையா, ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் நீங்களே ஊட்டுங்க, ஆயம்மாங்கெல்லாம் அது பரவாயில்ல, நீங்கள் பாக்ஸு திறந்து கொடுக்கணும், ஊட்டணும், எல்லா வேலை பார்த்தாலும் அவ்வளோ நம்பிக்கையா நீங்கள் சொல்லி எங்களையும் கூப்பிட்டு நான் மரியாதை பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அமுதா மிஸ் வாங்க. அமுதாவை பற்றியான சில விஷயங்கள். அப்போ ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த பக்கத்தில் ஒரு செடியெலாம் வச்சுருந்தோம். அந்த அமு அமுதா வந்து நிறைய குரோட்டன் செடி, பூஞ்செடியெலாம் கொண்டாந்து வச்சுங்க. அந்த பொண்ணு மேரேஜ் பின்னாடி அதை பார்ப்பேன், பரவாயில்ல அமுதா இருக்கும் இதெல்லாம் வச்சாங்க பண்ணாங்க. Very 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 interest, very hard work. இப்படி இது வந்து அத்தனை பேர் அதுக்காக பொருத்தமானதான். ஒரு சிலர் சொல்லலாம்னு நினைக்காதீங்க. அத்தனை பேர் இன்னைக்கு செலக்டட் டீச்சர் தான் கூப்பிட்டுருக்குறோம். விடுபட்ட ஒரு சில ஆசிரியர் அடுத்த முறை நம்ம கூப்பிட்டுக்கலாம் அவர்களுக்கு. அடுத்து யார் சார்? வேற யார் இருக்கிறாங்க சார்? அண்ணே ஐயா வாங்க ஐயா, நீங்கள் சீரில் இருக்கிறீங்க வாங்க. நீங்கள் ஒரு தாளை போட்டு வாங்க, டீச்சர் வாழ்த்து வாங்க. அட நீங்கள் வாங்க, உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியாது, வாங்க நான் சொல்கிறேன் வாங்க. அப்பா ஐயா பேர் அக்ரி பழனிசாமி ஐயாமா. ஒரு அழைப்பு எனக்கு கொடுக்க வந்திருக்கிறாரு. ஒரு கலெக்டர். அவர் என்ன ஊர்ல வாரணாசியில் வேலை பார்த்தாரு. அவர் பேர் என்னங்க ஐயா? நம்ம கலெக்டர் பேர் மணிகண்டன் ஐஏஎஸ். அவரை வந்து ஃப்ளைட்டில் சென்னை வந்து சென்னையிலேருந்து வந்து கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர் நம்ம ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வந்தார். எத்தனையோ பெரிய விஐபி அறிவு காசி ஐஏஎஸ் கூப்பிட்டு வந்தார். இப்படி பல பெரியங்களை நம்ம பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதை கூட்டுறதுக்கு ஐயா ஏற்பாடு பண்ணுவார். சேலம் மாவட்டத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக வேறு எந்த ஊர்ல இருந்தாலும் ஐயா அந்த ஊர் அங்கே பார்த்தாலும் அந்த ஊருக்கு இங்கே அப்படிம்பார். அவ்வளோ நல்ல மனிதர். அக்ரி டிபார்ட்மெண்ட் ரிட்டையர் ஆகி ஐயா பேர் பழனிசாமி. பசுமை பண்ணி ஆ டைம்ல இது இது வச்சிருக்கிறார், உரங்கடை வச்சிருக்கிறாரு. ஐயா அவர்களை ரெண்டு வார்த்தை பேசி அவர்களை வாழ்த்து கேட்கணும். நீங்க பேச்சாளர் பேசுங்க.
இந்த இனிமையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த பள்ளியின் தாளாளர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் மதிய வணக்கம். அதாவது முத முத ஐயாவை சந்திக்கும் போதுங்க ஒரு சின்ன கார்டு கொடுத்தார், விவேகானந்தர் படத்தை போட்டு. அதில் ஒரு எழுதியிருந்தது, எளிமின் வெளிமின் குறிசாரும் வரை அயராது உழைமின். இந்த இலக்கு அடைய வரைக்கும் அயராத உழை. அதுக்கு ஒரு உதாரணம், நீ இந்த கிராமத்துல வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சு சாந்தி நிகேதன் மாதிரி, எப்படி சாந்தி நிகேதன்னா தாகூர் ஆரம்பிச்சு இங்க இந்த கிராமத்துல ஆரம்பிச்சு நூற்றுக்கணக்கான டாக்டர் உருவாக்கி இருக்கிறார். வந்ததுனால நான் கொஞ்சம் களப்பணி செய்வேங்க. களப்பணி அதாவது தோட்டம் தோட்டம் போய் பார்த்துக்கிட்டு இருப்பேன். நாலு நாளைக்கு முன்னாடி கஞ்சமல் அடிவாரம் சடையாண்டி வந்து பஸ்ஸே போகாத மண் தடம், அந்த ஊரில் ஒரு டாக்டர் உருவாக்கியிருக்காரு. அது இங்கே படித்த பையன் தான். இந்த பள்ளிக்கூடத்துக்கு பெருமை தாங்களே. அதாவது முன்னெல்லாம் டாக்டர்னா பெரிய பணக்காரங்க பசங்க முன்னேறிய சமுதாயத்தை தான் படிக்கின்றனர். இதை கிராமப்புற மாணவர்களாம் மருத்துவராக உருவாக்கி இருக்கிறாருன்னா இது ஒரு பெரிய சாதனை தான். எத்தனை வீட்டில் வேலை சேர்த்து முன்னெல்லாம் டாக்டர்னா ஒரு பத்து இருபது தள்ளி போட்டு டாக்டர் வரா டாக்டர் வர அப்படிதான் தம்பி. இப்போ இப்போ ஜெயபிரகாஷ் நான் பக்கத்துல உட்காருனா நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அதுக்கு யாரு காரணம்? ஐயா தான் காரணம்.
இல்லைங்களா? அது மாதிரி டாக்டர் நினைச்சு நம்மளாம் சின்ன பையனா இருக்கும் போதுங்க டாக்டர் வர்றாருன்னா டாக்டர் வர்றாரு, டாக்டர் வர்றாரு இருந்ததா இல்லையாம்மா? நான்லாம் பயந்தவன் டாக்டர் கண்டா. இப்போ நம்ம பக்கத்துலேயே ஒரு டாக்டர் உட்காருன்னு நம்ம பெருமை தானே. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஐயா அவர்கள் தான் இல்லைங்களா? அதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சாதனை, இமாலய சாதனை. இந்த கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா தப்பக்கோட்டையில் வந்து ஒரே ஊர்ல எட்டு டாக்டர் உருவாக்கிறாருன்னா இப்போ ஐயா மேல இவர் மட்டும் இல்லை, இவர் கூட உறுதுணையா இருந்து எல்லாருமே.
எல்லா டீச்சர்ஸ் தான் காரணம், டீச்சர்ஸ் தான் காரணம்.
ஆமா, அதாவது நேரங்காலம் பார்க்காம இரவு பொழுது பார்க்காம உழைச்சி எத்தனை குடிசை வீட்டுலாம் கூட நீ டாக்டர் ஆயிருக்காங்க. குடிசை வீட்டுலாம் தப்பக்கோட்டையில பார்த்தா ஒரு வீட்டுக்கு போனால் சாதாரண ஒரு ஓட்டு வீடு தாங்க, அந்த வீட்டுல ஒரு டாக்டர். இதெல்லாம் பெருமையா இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய உழைப்பு தான்,
அது அந்த பெருமையெல்லாம் அவங்களுக்கு, எங்களுக்கு இல்லை.
உங்களுக்கு தான் சார். அது ஆமா, இத்தனை கூப்பிட்டு உங்களை வச்சு கௌரவிக்கிறாருன்னா அது முழு எல்லாரும் செய்ய மாட்டாங்க. அந்த எண்ணம் வரணும் சரிங்களா? ரெண்டா இவருடைய எப்போ பார்த்தாலும் இந்த பாசிட்டிவ் திங்கிங் தான், பாசிட்டிவ் திங்கிங் தான் நம்மளால முடியும் அப்படின்னு. அதான் பாருங்க, ஜெயபிரகாஷ் சொன்னாருன்னு சொன்னாங்க, அந்த டீச்சர் சொன்னாங்க மிஸ், அதாவது அச்சடிக்கிற இந்த எங்க இருக்குது, நான் அதை பணம் எல்லாரும் பணத்துக்காக தானே ஓடிக்கிட்டு இருக்கிறோம், பணக்காரனா ஆகணும்னு எல்லாம் பணக்காரனாகணும், எல்லாரும் அம்பானி அது அணையான்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நான் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேங்க. எங்கே போனாலும் ஒரு விவசாயி விட்டு போனோம்னா பிள்ளைங்க இருந்தால் நீங்கள் என்ன படிக்கிறேன்னு கேட்பேன், என்னங்கன்னு படிக்கிறேன், உங்களுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்பேன். ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர், பெரிய பையன் நின்றுட்டு இருந்தான், நீ ஏன்டா படிக்கிறேன்னு. தாத்தா நான் இந்த வருஷம் பிஎஸ்சி டெக்னாலஜியில் எனக்கு சீட்டு கிடைச்சிருக்குது, அங்கே சேர்ந்துட்டு தாத்தா. பரவாயில்ல, நல்ல காலேஜ் சேர்ந்துருக்கிற, உனக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும்டான்ட்டு. பக்கத்தில் தம்பிக்காரன் நின்றுட்டு இருந்தான், நீ ஏன்டா படிக்கிறேன்னு. தாத்தா இந்த வருஷம் ப்ளஸ் டூ படிக்கிறேன் அப்படின்னா. உன்னுடைய குறிக்கோள் என்ன? அண்ணன் நல்ல காலேஜ் சேர்ந்துட்டான், பிஎஸ்சி டெக்னாலஜி படிச்சா ஒரு இதுதானுங்களா கோயம்புத்தூர்ல, நீ ஏன்டா படி, உன்னுடைய எய்ம் என்னடான்னு. இதெல்லாம் பெருசாக உன்னுடைய எய்ம் தாத்தா, நான் பணக்காரனாகும். சார் ஏங்க பெரிய பிஎஸ்சி டெக்னாலஜி படிச்சு வருஷம் மாதம் ஐம்பது அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும், கோடி கோடி சம்பாதிக்கணும் தான் அவர் போய் படிக்கிறோம் இல்லைங்களா மேடம்? அந்த பையன் குறிக்கோள் இல்லைன்னா நான் பணக்காரன் ஆகணும். ஏன்னா அது மாதிரி ஜெயபிரகாஷ் நடிச்சிருக்காரு, டாக்டர் ஆகிட்டார். வாழ்த்துக்கள். நேரங்கள் நிறைய பேசலாம். உங்களுக்கு எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு ஐயா அவர்களுக்கு. அதாவது வெறுங்க வேற யாரும் தெரியாது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விவேகானந்தா ஸ்கூலு நல்லா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ பெரிய ஆளா இருப்பாராட்டங்குது, அவரெல்லாம் போய் எப்படா போய் பேசுறது இல்லையா அப்படிதான் நினைச்சேன். நிறைய நம்ம டாக்டர் உருவாக்கிறாங்க. வந்து பார்த்தா ரொம்ப எளிமையா இருக்கிறது. அதே எனக்கு பிடிச்சிருக்கு இருக்கிறது. நன்றி. இந்த இது வந்து உங்களுடைய உழைப்பு கடைசி வரை இருக்கணும். நிறைய மாணவர்களை உருவாக்கி எப்படி உண்டு ஏன்னா நிறைய ஐஏஎஸ் உருவாக்குங்க.
ஆசீர்வாதம் ஐயா. சரிங்க சரிங்க.
அந்த மணிகண்டன் சொன்ன பார்த்தீங்களா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுலங்க நெய்வேலி விவசாய பண்ணல வேலைக்கு வந்தேன். நெய்வேலி முதல் முதல் அங்கே தான் வேலைக்கு போனேன். சுற்றோட்ட கிராமத்தெல்லாம் கிராமத்து ஜனங்கள்லாம் வேலைக்கு வருவாங்க. அதில் பொடி பசங்களாம் வேலைக்கு வருவாங்க. ரெண்டு ரூபா பத்து பைசா சம்பளம் பண்ணையில். இன்னைக்கு அவங்க பையன் கலெக்டர் மணிகண்டன் ஐஏஎஸ்னுங்க. உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு வாரணாசியில் மோடி தொகுதியிலேருந்து இப்போ ஆந்திராவுக்கு வந்துட்டார். சாதாரண இன்னும் அவங்க அப்பா அம்மா குடிசையில் தான் இருக்கிறாங்க.
என்ன அது மாதிரி அந்த குடிசையிலேருந்து ஒரு ஐஏஎஸ் அவங்க அப்போ வந்து கூலி தொழில் ரெண்டு ரூபா பத்து பைசா சம்பளம். அடுத்த வாரம் அங்கே சேலம் சேலம் வராரு, ஃபங்க்ஷனுக்கு வராரு. என்ன அது மாதிரி நிறைய பேர் நீங்கள் உருவாக்கி ஐஏஎஸ் உருவாக்குங்க, வெறும் மருத்துவரை மட்டும் விட்டுறாதீங்க.
எதுக்கு அதுக்கு தானே ஐஏஎஸ் கொடுத்து அறிமுகப்படுத்தி.
ஆமாம், நன்றி, வணக்கம். பேச
ஐயா அவர்களை பொறுப்பெடுப்பது கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா வாங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு. ஐயா அவர்களுக்கு பாட்டு எப்படிங்க? ஐயா வாங்க ஐயா. ஆமாம் சார்.
நீங்கள்
என் பேர் அமுதா.
எங்கே இருக்கீங்க?
சேலத்தில்
சேலம் இருக்கீங்களா?
இல்லை அவங்கெல்லாம் போலீஸ் காவல்துறையில் இருக்கிறாங்க.
ஆ ஆ வாழ்த்துக்கள்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு உங்கள் அண்ணனும் தம்பியும் நீண்ட ஆயிரம் நிறைந்த செல்வம் பெற்று பல்லாண்டு வாழம்மா.
கொஞ்சம் கீழே போடுப்பா.
சார் கொஞ்சம் சேர்ந்து இல்லைங்க சார்.
நில்லுங்க நில்லுங்க ஐயா, நில்லுங்க ஐயா. ஐயா சார் நில்லுங்க.
சார் சரி,
அம்மா பக்கத்தில் நிற்கிறீங்க, அப்படி நின்னீங்களா உங்களுக்கு ஒரு
ஓகே ஓகே ரெடிங்க சார். ஓகேங்க சார்.
வாழ்த்து.
எங்கே எந்த ஸ்கூல் இருக்கீங்க?
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்க வேண்டிய ஸ்கூல் இருக்குது. இது எல்லாத்துக்கும் எனக்கு சேர்த்து
அதை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது.
அதில் நிறைய சொல்ல வேண்டாம். என்னை பற்றி சொல்றதுக்கா இல்லைம்மா, இந்த சாதனைகள்லாம் நான் மட்டும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல் வந்திருக்காது. எல்லாரும் காரணம் நினைச்சனால அந்த ஸ்கூல் வாழ்ந்துட்டு இருக்குது. அதனால என்ன பெருமைப்படுத்துறதுக்கு அந்த விழா கிடையாது, உங்களை பெருமைப்படுத்துறது விழா. இதை துவங்கி நம்மளுடைய பயணம் இருந்து கேட்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் தொண்ணூற்றி எட்டில் காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடித்த உடனே சாந்தி அவங்க சொன்னாங்க, ஸ்கூலில் அந்த மாதிரி டீச்சர் வேக்கண்ட் இருக்குது வாங்க அப்படின்னு. தொண்ணூற்றி எட்டில் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணோம். அப்போ அந்த பழைய பில்டிங் இருந்தது. அங்கே இருந்துட்டு ஃபஸ்ட்டு நாள் வந்ததுமே சார் கேன்வாஸ் கூட்டிகிட்டு போனார். ஃபஸ்ட்டு நாளே அப்படியே ஒரு ஒரு ஊராக கூட்டிகிட்டு போய் இது பண்ணாருங்க. அப்போ சார் வந்து அவரோட கடின உழைப்பு தான் இன்றைக்கி இவர் இந்த நிலமையில இருக்கிறதுக்கு காரணம். ஸ்கூல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்போவே சொல்லுவார், நம்ம ஸ்கூலில் வந்து பெரிய டாக்டர், இன்ஜினியர் இந்த மாதிரிலாம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆம்பிஷனாக வச்சுக்கிட்டு அவர் ஆரம்பித்தார். அதை இன்றைக்கி ரீச் பண்ணியிருக்காரு. இன்றைக்கும் சில பேரண்ட்ஸ் கிட்ட அல்லது எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கும்போது எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்கும்போது இந்த ஸ்கூலை சொல்லுவாங்க. சார் நல்லா இருக்கா, ஸ்கூல் எப்படி இருக்குது, கோச்சிங்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு கேட்பேன். எங்கே போலீஸ்காரங்களோட பசங்களே இங்கே வந்து படிச்சிட்டு இருக்காங்க. அதை நான் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி, நன்றி நன்றி நன்றி. ரெண்டாபுரம் வாமா, ரெண்டாபுரம் வாமா, தண்ணி சீக்கிரம் வரணும்.
அம்மா பூங்கொடி வந்து போட்டு ஓ வாங்க சீக்கிரம். அம்மா ஓடி ஓடி சீக்கிரம் டக்குன்னு வாங்கம்மா. ஆ இந்தாம்மா. இந்தாங்க சார். எங்கள் தங்கச்சிம்மா, பெரிய தங்கச்சி பூங்கொடின்னு பேர். இந்தாம்மா. ஆ வெரி அதனால் போட்டு கொடுப்பா.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு உங்க அண்ணனும் தம்பியும் மாமனும் மச்சனும் கூட்டம் உழையாம கொண்டப்பு ஓடாம என்றும் தீர்க்காயுசம் மகரம் மகாராஜ வாழ்.
கொஞ்சம் செடி நான் சார். மேடம் கொஞ்சம் வந்து. Okay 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 sir கொஞ்சம்.